6/8/2025 புதன்கிழமை அன்று பிறந்தநாள் காணும் எங்கள் ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் BA BL ex MP அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் ஆலப்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே செல்குரு அவர்கள், ஆலப்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு பி உமாபதி அவர்கள், ஆலப்பாக்கம் இந்நாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி சத்யா கோபிநாத் அவர்கள் மற்றும் ஆலப்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த அனைத்து கிளைக்கழக செயலாளர்கள், இளைஞரணி செயலாளர்கள், இளைஞர் இளம்பெண் பாசறை செயலாளர்கள், மகளிரணி செயலாளர்கள், ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள், மாவட்ட சார்பணி சார்ந்த அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் ஆற்றல் மிக்க அண்ணன் திரு சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் BA BL ex MP அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வமுமாய் எண்ணிய எண்ணங்கள் யாவும் இனிதே நிறைவேறட்டும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அண்ணன் அவர்களுக்கு.
Happy birthday.